Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், நரம்பு தளர்ச்சி மற்றும் குடிபோதையில் தவிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மீண்டு வாழக்கூடிய ஓத வேண்டிய ஒரு பதிகம் இது. திருப்பாச்சிலாச்சிராமம். இதோட இறைவர் மாற்றறி வரதர், இறைவி பாலசுந்தரி. திருஞான சம்பந்த பெருமான் பல ஸ்தலங்களெல்லாம் தரிசித்தபடி மழ நாட்டை சேர்ந்த thirupachilaramam எனும் தலத்திற்கு வந்து சேர்ந்தார். அப்போது அந்த நாட்டு மன்னன் கொல்லிமழவனுடைய மகள் முயலகன்ற ஒரு வினோதமான நோயால் பீடிக்கப்பட்டிருந்தார். சம்பந்த பெருமானை வரவேற்ற மன்னன் தனது மகளோட நோயை தீர்க்கும்படி சம்பந்தர்கிட்ட சொல்கிறாரு, வேண்டிக்கிட்டார். அதன்படி சம்பந்த பெருமான் இத்திருப்பதிகத்தை பாடி மகளோ அந்த மன்னனோட மகள் கிட்ட பீடிக்கப்பட்டிருந்த நோயை குணமாக்கினார். இந்த திருப்பதிகத்தை 48 நாட்கள் தொடர்ந்து நம்ம பாராயணம் செய்து வந்தால் மேற்கண்ட நோய்கள் குணமாகும். அதாவது இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், நரம்பு தளர்ச்சி மற்றும் குடிபோதையில் சிக்கி தவிப்பவர்கள் மீண்டு வாழ வேண்டிய ஓத வேண்டிய பதிகம். இப்போ வாங்க பதிகத்துக்குள்ளே போயிடலாம். துணிவளர் திங்கள் துலங்கி விளங்கச் சுடர்ச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையார் பாரிடம் சூழ ஆறிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாச்சில் ஆசிரமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலைப்புனை மானுரி தோளுடையாடை கணன் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னியர் தார் அணி மார்பர் தம் அடிகள் இவர் என்ன. அலைப்புனல் பூம்பொழில் சூழ்ந்து அமர்பாச்சில் அச்சிராமத்து உரைகின்ற இலைப்புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடர் ஆடுவர் துஞ்சியிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் நஞ்சு அடை கண்டர் நெஞ்சு இடமாக நண்ணுவர் நம்மை நயந்து மஞ்சு அடை மாளிகை சூழ்தரு பாச்சில் அச்சிராமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாடச் சிதை செய்வதோ இவர் சீரே. கணமாலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல் தரு தூமதி கன்னி புனமாலர் மாலை அணிந்து அழகாய் புனிதர் கொல்லாம் இவர் என்ன. வனமலி வன்பொழில் சூழ்தரு பாச்சில் அச்சிரமத்து உரைகின்ற மணமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர் தம்பால் நறுநெய் மகிழ்ந்து ஆடி வளர்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழக்குழல் தாளம் ஒரு வினை மூதிர ஒரு வாய்மூறிப் பாடி ஆந்தை விழி சிறு பூதத்தார் பாச்சில் ஆச்சிரமத்து உறைகின்ற சாந்தணி மார்பரோ தையலை வாடச் சதிர் செய்வதோ இவர் சார்வே. நீறு மெய் பூசி நிறைச்சடை தாழ நெற்றிக் கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவு ஆட்டி ஐவிரல் கோவண ஆடை பால் தரு மேனியர் பூதத்தர் பாச்சில் ஆச்சிரமத்து உறைகின்ற ஏறு அது ஏறியார் ஏழியை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கு இளநாகம் ஓர் எக வடத்தோடு ஆமை வெண்ணூல் புனைக்கொன்றை கொங்கு இளமாலை புனைந்து அழகாய் குழற்கொல்லாம் இவர் என்ன அங்கு இளமங்கை ஒரு பங்கினர் பாச்சில் ஆச்சிரமத்து உறைகின்ற சங்கிலி வண்ணரோ தாழ்குழல் வாடச் சதிர் செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசயர்க்கு அருள் செய்து இராவணனை ஈடு அழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய் மூர்த்தியை அன்றி மொழியால் யாவர்களும் பரவும் எழில் பாச்சில் அச்சிரமத்து உறைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாடச் சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான்முகன் எய்தியது இல்லை, கீழது சேவடி தன்னை நீளது வண்ணனும் எய்தியது இல்லை என இவர் நின்றதும் அல்லால் ஆலது மாமதி தோய்பொழில் பாச்சில் ஆச்சிரமத்து உறைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாடப் பழி செய்வதோ இவர் பண்பே. நாணொடு கூடிய சாயினரேனும் நகுவர் அவர் இருபோதும் ஊனோடு கூடிய உட்கும் நகையால் உரைகள் அவை கொள்ள வேண்டாம். ஆணொடு பெண் வடிவு ஆயினர் பாச்சில் அச்சிரமத்து உறைகின்ற பூண் நெடு மார்பரோ பூங்கொடி வாடப் புனை செய்வதோ இவர் பொறுப்பே. அகமலி அன்போடு தொண்டர் வணங்க ஆச்சிரமத்து உறைகின்ற புகைமலி மாலை புனைந்து அழகாய் புனிதர் கொலாம் இவர் என்ன நகைமலி தன்பொழில் சூழ்தரும் காழி நல் தமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தன்மொழி கொண்டு இவை ஏத்த சாரகிலால் வினைதானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். குடிபோதையில் இருக்கிறவங்க மீண்டு வரக்கூடிய பதிகம். கண்டிப்பாக இந்த பதிகத்தை 48 நாட்கள் பாராயணம் பண்ண அதை எல்லாமே நீங்கி நல்வாழ்வை சிவபெருமான் அருள்வார். நன்றி, வணக்கம்.